அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேனம்மைலெக்ஷ்மணனின் படைப்புலகம் என்ற நூல் என்னுடைய ஆறாவது நூல். அதிலிருந்து 75வது கேள்வியிலிருந்து 100வது கேள்வி வரைக்கும். இது முபீன்ஸாதிகா தொகுத்தது, கலைஞன் பதிப்பு வெளியிட வெளிவந்தது. ஆண்கள் எழுதும் கவிதைகளுக்கும் பெண்கள் எழுதும் கவிதைக்கும் என்ன வேறுபாட்டை பார்க்கிறீர்கள்? சில ஆண் கவிஞர்கள் பெண்களின் பார்வையிலும் சில பெண் கவிஞர்கள் ஆண் பார்வையிலும் கவிதை எழுதுகிறார்கள். இப்பொழுது திருமண பந்தத்தால் பாதிக்கப்பட்ட அல்லது வேலை கல்வி இடங்களில் பெண்களால் பாதிக்கப்பட்ட ஆண்களும் ஆணிய கவிதைகள் புனைய தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் வினோதமான புரட்சி. 76வது கேள்வி. ஆண் பெண் என்ற பிளவு உளவியல் ரீதியானதா, சமூகவியல் ரீதியானதா? உடலியல் ரீதியானதும் கூட. அது சமூக ரீதியாக பரிணமிக்கிறது. உள்ளத்தால் இருவருமே டாமினேட் ஆகத்தான் நினைத்துக் கொள்கிறார்கள். 77. ஆண்மைக்குரியது பெண்மைக்குரியது என்பது இயல்பானதா, வலிந்து உருவாக்கப்பட்டதா? உடலியல் கூறுகள் பொறுத்து உருவாக்கப்பட்டது. தினம் வெளியே சென்று பேருந்தை பிடித்தோ ஆட்டோவிலோ அல்லது அலைந்தோ வேலைக்கு சென்று வருவதை என் உடல் கூறு தாங்குவதில்லை. அதேபோல் கவிதையிலும் அப்படித்தான். 78. இந்த பிளவை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஆணைப் போல உடல் மன வலிமை உள்ள பெண்கள் இருக்கிறார்கள். அதே போல பெண்ணைப் போல மெலிந்த இதயம் படைத்த ஆண்கள் இருக்கிறார்கள். இது அவரவர் எதிர்கொள்ள வேண்டியது. 79. இதிலிருந்து தான் ஆண் மேலாதிக்கம் உருவானதா? முன்பு இருக்கலாம். ஆண் மேலாதிக்கம் என்ற ஒன்றே இப்பொழுது இல்லை. வீடுகளில் விட்டு கொடுத்து வேலை செய்பவர்கள் பெரும்பாலும் ஆண்களே. அப்படியானால் இப்போது பெண் நடந்து கொள்வதும் எழுதுவதும் பெண் மேலாதிக்கம் என்று கொள்ளலாமா? 80வது கேள்வி. பெண்ணியம் ஆண்களையும் உள்ளடக்கியது தானே? பெண்ணியம் என்பதில் கருணை இருந்தால் அது ஆண்களையும் உள்ளடக்கியதுதான். 81. ஆண்மையும் கட்டமைக்கப்பட்டது என்ற விழிப்புணர்வு உருவாவதற்கு இதுவரை ஆண்களின் எழுத்துக்கள் தமிழில் பங்களிப்பு செய்திருக்கின்றனவா? சு சமுத்திரத்தின் படைப்புகளை ஓரிரு படைப்புகளை சொல்லலாம். பாலினம் விழிப்புணர்வடைய ஒரு உளவியல் பயணம் தேவையா? அது சாத்தியமா? தேவைதான். அதற்கான தெளிவு, சூழல், நபர்கள், உரையாடல் மற்றும் வாசிப்பு அமையும் போது சாத்தியமாகும். 83. எழுதுவதற்கான ஒரு அறிதல், ரிவிலேஷன் கிடைத்திருக்கிறதா? எழுத்தின் மூலம் வெளிப்பட வேண்டும் என்று அறிந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் காரணமாக எழுதுவதுண்டு. ஓரளவு அறிதல் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் தேடலை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறேன். 84. எழுதுவதற்கு காரணமான திருப்புமுனை அனுபவம் இருந்திருக்கிறதா? கல்லூரி பருவத்துக்கு பின் 25 ஆண்டுகள் கழித்து பிள்ளைகள் வளர்ந்த பின் ஏற்பட்ட விரக்தி வெறுமையை களையவே வலைத்தளம் ஆரம்பித்து எழுதத் துவங்கினேன். 85. கவிதையை தவிர வேறு படைப்புகளில் கவனம் இருக்கிறதா? சிறுகதைகள், குறுநாவல், கட்டுரை, பேட்டி, நேர்காணல்கள், புகைப்பட பகிர்வுகள், சினிமா மற்றும் நூல் விமர்சனங்கள், வட்டார வழக்கு சொற்கள், செட்டிநாட்டு சொல் வழக்கு, வட்டார வாழ்வியல், வீடுகள், உணவு, கலாச்சாரம் ஆகியவற்றை பதிவு செய்வதில் ஆர்வம் இருக்கிறது. 86. கவிதை எழுதுவதற்கான பொறி எங்கிருந்து கிடைக்கும்? சில சமயம் உள்ளிருந்தும் சில சமயம் வாசிப்பிலிருந்தும். 87. உங்கள் எழுத்துக்களால் உங்கள் ஆளுமையால் தாக்கம் கொண்டு எழுதுபவர்கள் இருக்கிறார்களா? 7-8 பேர் என்னை பார்த்து ஊக்கமடைந்து வலைத்தளம் ஆரம்பித்து எழுதினார்கள். ஆனால் தொடர்வதில்லை. சிலர் முகநூலிலும் சிலர் வலைத்தளத்திலும் பதியும் கவிதைகளை, நாம் பதியும் கவிதைகளை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்து பத்திரிகைக்கும் அனுப்பிவிடுகிறார்கள். அவர்கள் பேர் வேண்டாமே. 88. தமிழில் கவிதையின் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி ஹைக்கூ, கிளரிஹியூ, சென்ட்ரியூ போக ஓரிரு வரிகளில் கவிதைகளும் வரலாம். பெண்களின் கவிதைகள் புதிய முயற்சிகள் செய்கின்றனவா? 89. ஆம். 90. பெண்களின் கவிதைகளை வாசிக்கும் வகைமை மாற வேண்டுமா? என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் போதும். 91. பெண் கவிஞர்கள், பெண் எழுத்தாளர்கள் இன்னும் கூட அதிக அளவில் உருவாகாமல் இருக்க காரணம் என்ன? வெகுஜன புத்தகங்களை வாசிக்கும் வழக்கமே இன்றைய அநேக பெண்களிடம் இல்லை. இதில் இலக்கியம் படிப்பதெப்போ, மேலும் படைப்பதெப்போ? 92. எழுதுவதில் பயிற்சியின்மை, வெளியில் தெரிவதால் வரும் கவனத்தை தவிர்க்க இது போன்ற சில சிறிய காரணங்கள் தவிர வேறென்ன காரணங்கள் இருக்கின்றன? என்னை பற்றி ஏன் எழுதினாய் என்று யாரும் பிரச்சனை செய்யக்கூடும் என்றாலோ, எழுத்துக்களில் தனது உணர்வுகளை வெளிப்படுத்திய பின் வாசிக்கும் யாரும் அதில் கிண்டல் செய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையாலோ, நத்தை கூட்டு மனப்பான்மையாலோ, என்ன சொல்லித்தான் என்ன ஆகப் போகிறது என்ற விரக்தியிலோ பெண்கள் எழுதுவதில்லை. 93. பெண் நாவலாசிரியர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்களே ஏன்? 10 வரி கவிதை எழுதவே அவர்கள் பேப்பர் தேட வேண்டும். முகநூலிலும் வலைத்தளத்திலும் சிலர் எழுதுகிறார்கள். ஆனால் சொல்ல வந்த கருத்துக்களை கோர்வையாக நாவலாக்கி எழுத மிகுந்த நேரம் எடுக்கும். அதை சாத்தியப்படுத்த அவர்களின் அன்றாட பணிகளில் பிரச்சனைகளில் நேரம் கிடைப்பதில்லை. வாசிப்பின்மை ஒரு காரணமா? அதுவும் ஒரு காரணம். ஆனால் வாசிக்கும் அனைவரும் எழுதுவதில்லையே. அதற்கான ஒரு இன்டர்னல் டிசையர் இருப்பவர்கள் எழுதியே திரிகிறார்கள். 95. படைப்புக்கான களம் உருவாகவில்லையா? ஏன் உருவாகவில்லை? எல்லாம் இருக்கிறது. All existed. நேரமும் எண்ணமும் எழுத்தும் ஒன்று கூட சமயம் கிடைப்பதில்லை. 96. சமூகத்தில் படைப்புக்கு உரிய இடம் இன்னும் உருவாகவில்லை. அது மட்டுமே காரணமா? இல்லை. முகநூல், வாட்ஸ்அப், ட்விட்டர் போன்றவற்றில் பொழுதுபோக்குபவர்கள் பெருகிவிட்டார்கள். இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிசமே இன்று வாசிக்கப்படுகிறது. கவிதைகளையும் கட்டுரைகளையும் கதைகளையும் பத்திரிகைகளை வரவேற்பதும் இல்லை, வெளியிடுவதும் இல்லை. 97. படைப்பாக்க கல்வி இல்லாததாலா? படைப்பாக்கம் என்று நாம் சொல்வதை பலர் தேவையில்லை என நினைக்கிறார்கள். படிப்பு, அது சார்ந்த புத்தகங்கள் படித்து வேலையில் அமர்ந்தால் போதும், இலக்கியம் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்பதே பெரும்பாலான மனிதர்களின் எண்ணம். மேலும் அபத்தமான தொலைக்காட்சி தொடர்கள் ஆழ்ந்த இலக்கியங்களை வாசிக்க அனுமதிப்பதில்லை.
98. படைப்பாக்கம் இல்லாத அறிவுச்சூழல் எல்லா படைப்பாளர்களையும் அழுத்துகிறதா, நெருக்கடிக்கு தள்ளுகிறதா? ஆம், தத்தளிக்க செய்கிறது. எழுதும் ஒன்றிரண்டையும் எழுதலாமா வேண்டாமா என மறுபரிசீலனை செய்ய சொல்கிறது. சமூகத்துக்கு இலக்கியவாதிகள் வேண்டவே வேண்டாம் என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. சம்பாதிப்பதும் கேளிக்கைகளும் தான் வாழ்வாகிவிட்டது. மெட்டீரியலிஸ்டிக் உலகில் கவிதை எழுதுபவர்கள் அர்த்தமற்றவர்கள், மதிப்பற்றவர்கள். மற்ற படைப்பாளர்கள் படைப்புகளை எப்படி அணுகுகிறீர்கள்? வெறும் வாசகியாகவே அணுகுகிறேன். அவற்றில் எனக்கு பிடிக்காதது இருந்தால் அதை பற்றி லேசாக கோடு காட்டி பிடித்தவற்றை மட்டுமே வலைத்தளத்தில் மேற்கோள் காட்டி நூல் பார்வையாக விவரிப்பேன். நீங்கள் எழுதிய கவிதைகளில் உங்கள் நினைவு கொள்ளத்தக்க கவிதை எது? இவை இரண்டுமே மிக பிடிக்கும். இவற்றை ஒன்றில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீரின் பயணம், பச்சை வண்ண புடவைக்காரி. இவை இரண்டு. நன்றி.